கம்முன்னு தான் இருப்பாங்க. திடீர்னு "ஏ, என்னடா என்னடா அப்படின்னு கேட்பாங்க. என்னப்பா அப்படின்னா, இல்லம்மா கேட்கறதா இருந்தா Tattoo பத்தி கேட்கணும், அதை விட்டு வேற எது இதெல்லாம் கேக்குறாங்க.
போறது ஒருத்தன் தான் வருவான், அது கூட வர ஒன்பது பேர் வருவான். இவங்க Tattoo போடுறத மட்டும் பார்த்தா பரவாயில்ல, தேவையில்லாதெல்லாம் பார்ப்பானுங்க.
Tattoo போடும்போது கூட அவங்கள வந்து வேற ஏதாவது நம்ம பண்ற மாதிரி நீ பண்ணக்கூடாதுமா, உன்னோட ட்ரெஸ்ல வந்து தான் கரெக்டா இருக்கணும், அப்படி எல்லாமே ஓப்பன்.
லவர்ஸ் ரெண்டு பேரும் வந்துடுவாங்க Tattoo போட. செஸ்ட்ல போனோன்னு பெட்ல படுக்க வச்சுட்டேன்.
ம்.
இல்லை நான் எப்படி நான் இருக்கேன் வலி எப்படி சொன்னான். நேரா வந்து டபால் டிப்பிள் அச்சிச்சு அந்த பையனை போட்டு அந்த பொண்ணு.
காசு கையில கொடுத்தாங்கன்னா நான் எப்பவுமே வந்து சாமியில வச்சு, நான் சாமி படத்தை இங்கதான் இருக்கு இங்க வச்சிருவேன்.
அது ஒரு அது ஒரு மேட்ரு நடந்தது. அது ஒரு வாட்டி நடந்தது.
கோடு நம்ம ஒரு ஒரு கோடு போடும் போது அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டா தான் நான் போடுவேன். ஏன்னா ஒரு கோடு மிஸ் ஆனா கூட அந்த போர்ட்ரேட்டே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டா போட்டுட்டே இருப்பேன்.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இங்க இருந்து காசு எடுத்துட்டாங்க.
நிறைய வாட்டி சாப்பிடாம வந்துருக்குறோம். பத்து மணிக்கு வரேன்னு சொல்லுவாங்க, வரவே மாட்டாங்க. ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துனே இருப்போம், வர மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு கஸ்டமருக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அதை போய் இந்த மாதிரிலாம் பேசி தப்பு தப்பாக பேசி தப்பு தப்பாக எடுத்துன்னு போகிறது வந்து நல்லவன் நினச்சி தானடா நான் உன் பேரெல்லாம் போட்டேன். சும்மா போட்டாங்கன்னா அவன் மேலே கையெல்லாம் வச்சுன்னு தானே போட்டான். அது ஒரு அந்த அந்த இடத்துல அது ஒரு டார்க் மார்க் மாதிரி தான் இருக்கும்.
கண்ணுல அந்த லைட்டு கண்ணோட பாக்குறது, ஒரு கண்ணு ஃபுல்லா வலிக்கும்.
கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி ஊற்றும். சைடு ஃபுல்லாக இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக கண்ணு தண்ணி வருது.
ரெண்டு பேருக்குமே கண் நேத்து ஃபுல்லா இந்த பக்கம் ஃபுல்லா வலி எங்களுக்கு.
அவ்வளோ பெயின் இருக்குது. ஆனால் Tattoo அவ்வளோ
எல்லாம் வந்து சொல்லுவாங்க, உழைக்கிற உங்க அப்பா காலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா கைய பார்த்தா தெரியும் அந்த உழைப்புக்கான இது வந்து அவருக்கு காய்ச்சே போயிருக்குது.
லேட் நைட் வீடியோ கால்ஸ் வரும்போது நீங்க ஏன் அட்டெண்ட் பண்ணணும்? ம்.
அட்டன் பண்ண நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் போட்டிருக்கிறோம். நேற்று கூட நேற்று பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண காலைல அஞ்சரை மணிக்கு தான் இருக்கும்.
ஓகே.
நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
ம்.
ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வராங்க, வெளி ஊர்கள்லேருந்து வராங்க. இப்போ நாளைக்கு காலைல கல்யாணம் வச்சிடுறாங்க, நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு வந்து இறங்கிடுறாங்க கோயம்பேட்டில். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காலைல மேரேஜ் போகணும்.
ம்.
அவங்களுக்கு இங்கே இருந்தால் மாதிரி ஆயிடுச்சு, அவங்களுக்கு Tattoo போட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ம், ம்.
காலைல எழுந்து ரூம் போய் ரீஃப்ரெஷ் ஆகி கிளம்பி அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போட்டோம். ஸோ அதனால் எந்த எல்லா காலுமே அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சிலவங்க ஜென்யூன் பர்சன்லாம் இருக்கிறாங்க. அழகாக அவங்களுக்கு என்ன தேவையோ, இந்த மாதிரி Tattoo போடணும், இன்ச்சு இன்ச்சு ரேட்டா, இந்த மாதிரி இந்த இந்த நேமுக்கு எவ்வளோ, படத்துக்கு எவ்வளோ, இதெல்லாம் விசாரிக்கிறாங்க.
ம்.
விசாரித்த மாதிரி அவங்க கேட்ட மாதிரி வந்து போட்டு போய். அன்வான்ட் தான் ஒரு நாளைக்கு ஒரு நூறு ஃபோன் வருதுன்னா எண்பத்தஞ்சு ஃபோன் இந்த ஃபோன் தான் வருது. இவங்க இருக்கிறாங்களா, அவங்க இருக்கிறாங்களா, உனக்கு என்ன வேணும் முதல்ல?
திட்டிடுவாங்க அந்த இடத்துல, ரொம்ப ஓவரா பேசுனாங்க திட்டிடுவாங்க.
நே முந்தா நேற்று முந்தா நேற்று அந்த மாதிரி தான் ஆச்சு. நீங்கள் கேலா பாயா, உனக்கு என்னடா, உனக்கு என்ன வேணும்? Tattoo தானே வேணும். Tattoo எவ்வளோ கேளு, Tattoo எவ்வளோ பெருசு கேளு, இன்னும் நல்லா போடுவீங்களா கேளு, எங்கே இருக்குது கேளு, இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். நிறையா மன கஷ்டத்தில் இருக்கோம். நீங்கள் இதை பாருங்களேன், ஒரு கஸ்டமர் வந்து ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லுவாங்க.
சரி ஒரு மணி பன்னெண்டரை பன்னெண்டு மணிக்கு வராங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பன்னெண்டு மணிக்கு உக்காந்துருப்பேன். சரி ஃபோன் வரும், பன்னெண்டு மணிக்கெலாம் நான் ஷார்ப்பாக வந்துடுறேன் அப்படின்னாங்க. பன்னெண்டு ஆகும், பன்னெண்டே கால் ஆகும், பன்னெண்டரை ஆகிடும், ஒன்றரை ஆகிடும், ரெண்டரை ஆகிடும். உக்காந்துனே இருப்பேன். எங்கே அவங்க வந்துட்டு இவ்வளோ தூரம் தேடி வராங்களே போயிட போகிறாங்க.
ம்.
மூணு மணி வரைக்கும் உக்காந்துருப்பேன். ஃபோன் பண்ணி கேட்டால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. சாப்பிடாமே உட்காந்துருப்பேன். மூணு மணிக்கு ஃபோன் வரும். ஃபோன் போட்டு பார்ப்பேன், எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை சாரிண்ணா இது கிடைக்கல, கேப்பு கிடைக்கல, பஸ்ஸு கிடைக்கல, லேட் ஆயிடுச்சு, ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னான் வரல, அதோட சாப்பாடு போய். இது மாதிரி நிறைய நிறையா வாட்டி சாப்பிடாம வந்துருக்குறோம். நிறையா வாட்டி நைட்டில் வரேன்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு வரேன்னு சொல்லுவாங்க, வரவே மாட்டாங்க. ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துனே இருப்போம், வர மாட்டாங்க. க நம்ம அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு கஸ்டமருக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அதை போய் இந்த மாதிரிலாம் பேசி தப்பு தப்பாக பேசி தப்பு தப்பாக எடுத்துன்னு போகிறது வந்து நல்லா இல்லை, சமூகத்துக்கு நல்லது கிடையாது.
ஆ இவ்ளோ இருக்கும்னு நான் நெனச்சு பார்க்கல. நீங்க சொல்றீங்க, நான் ஓகே அ இதோட இருந்து ந முடிச்சுருவாங்க போல. ஓகே இதோட வந்துட்டு இந்த ஒரு ஸ்ட்ரகிள் முடிஞ்சிரும் அப்படின்னு பார்க்குறேன். அங்கருந்து அடுத்து அடுத்து வந்துகிட்டே
ஆமாம் ஆமாம்
வந்துட்டே
இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலி உங்களுக்கு நெறைய will power இருக்கு சார். இதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு.
<laughs>
ஏன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க டாட்டருக்கும் சேர்த்து நீங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா. ஆ
ஆமாம்
அதுக்கெல்லாம் வந்துட்டு
ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஷீல்ட் பண்ணி அவங்கள நீங்க புரொடெக்ட் பண்ணிட்டு
ஆ கரெக்ட்.
ஆமாம் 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 ஆமாம்.
இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு நெறைய ஒரு will power தேவ.
கம்முன்னு தான் இருப்பாங்க. திடீர்னு "ஏ என்னடா என்னடா?" அப்படின்னு கேட்பாங்க. என்னப்பா அப்படின்னா, இல்லம்மா கேட்கறதா இருந்தா tattoo பத்தி கேட்கணும். அத விட்டு வேற எது எதெல்லாம் கேட்கறாங்க. எனக்கு டென்ஷன் ஆகுதும்மா. விடுங்கப்பா அப்படிதான் அப்படின்னுவாங்க. ஏன்னா நெறைய கால் ஒன் டேல முப்பது காலாச்சும் வந்துரும்.
ம்.
அதுலயே அ என் ஃபோன் எடுத்து எடுத்தே அவன் வாழ்க்கை போதேம்மா அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாரி நெறைய நடக்குது.
ஓகே.
ஆ.
ஸோ இந்த மாரி இஷ்யூஸ்லாம் நீங்க சொன்னீங்கல்ல சார்.
ம்.
இப்போ என்னன்னா, ஆ ஐ மீன் நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் வச்சு நான் சொல்றேன். நெறைய பேர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கான்வர்சேஷன் வச்சுட்டு இவங்கள ரொம்ப நெகட்டிவா வந்துட்டு பேசியிருந்தாங்க. நீங்க வந்துட்டு பர்சனலா நீங்களே ஒரு tattoo artist தானே. சம்டைம்ஸ் உங்களுக்கே தோணியிருக்கா? நம்ம ப்ராப்பரா தான் வொர்க் பண்ணிட்டு இருப்போம். பட் ஏதாவது ஒரு இடத்துல அ கஸ்டமருக்கு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகி அவங்களே நம்மள பத்தி தப்பா பேசிருவாங்களோ அப்படின்லாம் உங்களுக்கு தோணியிருக்கா?
ம் நிறையா வாட்டி அது மாதிரி. அதாவது எப்படின்னா, சில கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்போது வந்து female tattoo artist கம்மி. இப்போது நிறைய பேர் வந்துட்டாங்க. female tattoo artist கம்மி கம்மி இருக்கிறம்போது லேடிஸ்க்கு வந்து கேட்பாங்க, ஏங்க இது மாதிரி tattoo போடணும், இந்த மாதிரி பார்க்கணும், இந்த மாதிரி பண்ணணும் சொல்லும்போது ஓகே நம்ம பண்ணலாம், எந்த மாதிரி இடத்துல போட போகிறீங்க, எந்த டிசைன் போட போகிறீங்க அப்படி போடுற போது இங்கே இங்கே வருவாங்க. வந்துட்டு டிசைன்லாம் செலக்ட் பண்ணிவிடுவோம். பண்ணி லாஸ்ட்டு லாஸ்ட்டு டைமில் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான்
ம்.
வேறு யாரும் லேடிஸ் யாரும் போடுவாங்களா அப்படின்னு.
என்னங்க இவ்வளோ தூரம் டிசைன்லாம் காட்டியாச்சு, எல்லாமே டிசைன் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, இந்த நேரத்தில் வந்து கேட்குறீங்களே, இல்லைங்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகேங்க, உங்கள் விருப்பப்படி பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறையா கஸ்டமர்கள் ஆரம்பத்தில் இழந்திருக்கிறேன் நான்.
ம்.
ஸ்டார்டிங் பீரியடில் இழந்திருக்கிறேன். இப்போது பிரச்சனை இல்லை, அதுக்கு இப்போ பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு couple tattoo போட வராங்க வச்சுங்களேன், ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வருவாங்க, லவ்வர்ஸ் வருவாங்க.
ம்.
வரும்போது நம்ம பண்ணுறோம், ஒர்க் பண்ணுறோம். ஆனால் நான் அங்கே பண்ணும்போதே இவர் என்ன நினச்சிக்குவாரோ மனசுள்ள, எனக்கு அந்த அந்த நம்ம க ஒரு கடவுளுக்கு நிகராக தான் இந்த தொழிலை வந்து ஆரம்பத்துலேருந்து அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் கடவுள் பக்தியோ எப்படி நம்ம சாமி கும்பிட்டு பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த tattoo நான் செய்கிற தொழில் பண்ணுகிறேன். அவங்க மேலே கை வச்சு பண்ணும்போது இவர் எந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவார்? இப்போ நம்மளே கூட நமக்கு தேவையானவங்கள ஒருத்தவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க மேலே கை வச்சு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் அதை யோசிச்சுட்டு தான் பண்ணுவேன். ஸோ இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், அந்த கையை எடுத்து மேலே இப்போ செஸ்ட்டில் போகிறாங்கன்னா கையை இப்படி மேலே வச்சுக்கோங்க, கை மேலே கை வச்சு, ஏன்னா அவங்க கஷ்டப்படக்கூடாது.
ம். ம்.
இன்னை இன்னைக்கு இன்னைக்கு போட்டுடுறாங்க, நாளைக்கு ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ப்ராப்ளம் வரப்போகுது, உன்னை உன்னை நம்பி நீ நல்லவன் நினச்சி தானடா நான் உன் பேரெல்லாம் போட்டேன், சும்மா போட்டாங்கன்னா அவன் மேலே கையெல்லாம் வச்சுன்னு தானே போட்டான்.
ம்.
அது ஒரு அந்த அந்த இடத்துல அது ஒரு டார்க் மார்க் மாதிரி தான் இருக்கும். இன்னொருத்தர் மேலே இன்னொருத்தர் கை வச்சு பண்ணுறதுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இது மாதிரி நிறையா வந்துருக்குது. சில பேர் வந்து அது கேஷுவலாக எடுத்துவாங்க. லேடிஸ்லேயே சரி, பொண்ணுங்களும் சரி, மேரீட் ஆனவங்க வராங்க, மேரீட் ஆகாதவங்க வராங்க. இதில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த மேரீட் ஆனவங்க தான். இப்போ இன்னைக்கு காலைல கூட நீங்கள் பார்த்தீங்களா, ரெண்டு பேர் போனாங்க.
ம்.
அவங்க ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்களா ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்களா கேட்டுனே இருந்தாங்க. ஆ இருக்கிறாங்கம்மா இருக்கிறாங்கம்மா சொல்லிட்டேன். டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டூ டுவெல்க்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே சரி இவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோமா, பன்னெண்டு மணிக்கு வராங்க வந்துடுமா அப்படின்னு சொன்னோன்னே இவங்க வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவங்க டிசைன்லாம் காட்டிட்டேன். காட்டினதுக்கப்புறம் எங்கே போட போகிறீங்க கேட்டேன்.
ம்.
கையில் போட போகிறேன். கையில் நானே போட்டுருவேனுங்க, ஏங்க அவங்கள போய் அவங்க நைட் ஒர்க் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, நைட்டு டேட்டூஸ் நிறையா இருந்தது ஒர்க்கு முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ம். ம்.
இல்லை அவங்க தான் போடணும். கையில் தானம்மா நான் போடுறேன். எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், ஜென்ஸு அந்த மாதிரி.
ம்.
அது அப்படி ஆட்களும் இருக்கிறாங்க.
நானே இப்போ வந்து இது நான் சரி பிரெஸ்ட்ல தான் போட போறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நான் ம- பிரெஸ்ட்டுக்கு ஒரு பிளேஸ் இருக்கு, ஓ, கையில போடுறதுக்கு ஒரு பிளேஸ் இருக்கு, அங்க உட்கார வச்சு நான் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்றேன்.
ம். ம்.
நான் பிரெஸ்ட்ல போடல, கையில போடுறேன். அது எங்க அப்பாவே போட்டுருவாரு, கையில தானேங்க அப்படின்னு. இல்ல எங்க ஹஸ்பண்ட் பார்த்தா திட்டுவாரு, நீங்களே போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும்
ஸோ சென்சிட்டிவ் பர்சனும் இருக்கிறாங்க, அந்த
ம்.
இருக்காங்க ரொம்ப பேரு.
மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க.
அவங்க அவங்க ஃபேமிலி பேஸ்டு அது மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஆனால் எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாது, எல்லாரையும் தப்பாகவும் சொல்ல முடியாது. நிறையா நல்லவங்க இருக்காங்க. இங்கே வந்து நம்ம கிட்ட பேசி ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆனவங்கலாம் இருக்கிறாங்க. Tattoo போட வந்துட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆனவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு டைம் கொடுத்துட்டேன், உங்களுக்கு ஒரு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்துட்டேன். இப்போ இவங்க ஒரு டைம் சொல்லிட்டேன், நான் போட ஆரம்பிக்கிறேன். அவங்க வந்து அவங்க முழு மனதோட அவங்க உடல் தயார்படுத்திட்டு நம்மக்கிட்ட போட்டால் தான் வலிக்குதுன்னுவாங்க, கேர் ஆகுதோ இல்லை பசிக்குதோ இல்லை கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து பண்ணுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க வச்சுங்களேன்.
ம். ம்.
அந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு டைம் அவங்க வந்துடுவாங்க.
ஆமா. அங்க டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும்.
அவங்க வந்து அவங்க வெயிட் பண்ணிப்பாங்க, நான் போகணும் நான் போகணும் நான் போகணும், என்ன பண்ண முடியும்?
ம்.
இது மாதிரி சில சின்ன சின்ன இதுதான். ஆனால் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சில கஸ்டமர்லாம் அட்ஜஸ்ட் பண்ண பரவாயில்ல அவங்க பண்ணுங்க, நான் உட்காந்து வெயிட்
ம்.
ஒருத்தர் அப்படிதான் நீங்க போ அவரு எத்தன Tattoo நாங்க ஒரு அஞ்சு Tattoo கிட்ட போட்டோம்.
பண்ணுறேன்
அது வரையும் வெயிட் பண்ணிட்டு போட்டு போனவங்களும் இருக்காங்க.
அந்த மாதிரி
ம்.
ஒரு சிலர் ரொம்ப அப்படியே க- கால்ல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி, ஐயோ எனக்கு போட்டுக்க சீக்கிரம் எனக்கு டைம் ஆகுது டைம் ஆகுது அந்த மாதிரியே இருக்காங்க.
பத பதன்னு வருவாங்க, பத பதன்னு என்னமோ நேராக போய் ஃப்ளைட் ஃப்ளைட் பிடி அப்படியே வருவாங்க.
ம்.
இப்பயும் அவங்க இப்போ நம்ம போட்டு இப்ப முடிச்சவங்க வந்து கையில போட்டுட்டு இருந்தான். எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சிட்டோம்.
உட்கார வச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த கிளைண்ட் வந்துட்டாங்க,
அதனால தான் லேட் ஆயிடுச்சு இப்போ.
ம்.
அடுத்தவங்க வந்துட்டாங்க. அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
ஓகே.
அது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வரும்.
அந்த மாதிரி ஒரு ஒரு இதே இருக்கு.
ம்.
இன்னொரு பெரிய ஸ்ட்ரகிள் என்னன்னா, ரெண்டு பேரும் வந்துடுவாங்க Tattoo போட. லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் வந்துடுவாங்க Tattoo போட. ஃபஸ்ட்டு நீ போடு, ஏன் நான் தான் போடணுமா, நீ போடு.
நிறைய நடக்கும் அந்த மாதிரி சண்டை.
ஏய் நீ போடுற, ஏய் நீ போடுறி, ரெண்டு பேமா இது பஞ்சாயத்து பண்ற இடம் இல்லை, முதல்ல முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ள வாங்க, முடிவு பண்ண உள்ள வாங்க.
சண்டை இங்கேயே சண்டை போட்டுப்பாங்க. ஆமா, எங்களுக்கு கோத்து விடுவாங்க, நீங்க கேளுங்க அக்கா ப்ளீஸ் அப்படின்னு.
ஒரு ஒரு பையனை Tattoo எல்லாம் ப்ராசஸிங்லாம் ட்ரேசிங்லாம் பண்ணிட்டேன், படுக்க வச்சிட்டேன். செஸ்டில் போகணுன்னு பெட்டில் படுக்க வச்சுட்டேன். படுக்க வச்சுட்டு நீடில்லாம் ரெடி பண்ணிட்டேன். அவன் நீடில் மிஷினு கிசின்னு சவுண்டு பார்த்தோன்னே டர் ஆகிட்டான் பையன். டர் ஆகி ஆனால் எனக்கு வலிக்குமா கேட்டான். ஐயோ வலிக்காதியா, அந்த பொண்ணு கேட்டுச்சுன்னா நான் சொல்லுவேன் ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ணுறாங்களா அதோட கம்மியாக இருக்கும், உனக்கு எதை வச்சா நான் பெயினை சொல்கிறது அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் எப்படி நான் இருக்கேன் வலி அப்படின்னு சொன்னான். நேராக வந்து டபால் டிப்பிள் நச்சிச்சு அந்த பையனை போட்டு அந்த பொண்ணு. ஏய் நான் மட்டும் உன் பேரை போட்டுக்கிறேன், நீ என் பேரை ஒரு எழுத்து போடுறதுக்கு என்னடா பண்ணுங்க, ஸோ டம்மா டிம்மில் அடிக்குது போடு, ஏமா போய் உக்காரமா முதல்ல, என்னம்மா இது சண்டையாட ஆகிடுவோம் போது.
சண்டை. ஆ ஆமா.
அது பெரிய பஞ்சாயத்துலாம் பண்ணுவோம். அது பண்ணி அதுக்கப்புறம் உட்கார வச்சு எப்போ அது பொண்ணு ஒரு இன்ச்சு அதாச்சும் இவ்வளோ பெரிய பேர் போட்டுக்குது உன் பேர், ஒரு இன்சல் தனியாக போட சொல்லுது, போட்டுக்கியா வலிக்கும். ஆ எனக்கு போடும்போது வலிக்கும், திருப்பி ஸ்டார்ட் ஆகுது சண்டை.
ஆமா, சண்டை போட்டிருக்கிறாங்க.
அந்த மாதிரி சிலதும் இருக்குது.
அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கிரிஞ்சாவும் இருக்கும் நிறைய பேரு.
இந்த இன்னொன்று
அப்படியே ஆர்வீரே அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஐயோ! அந்த அந்த காட்சிலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கங்களேன்.
கடுப்பா இருக்கும். எங்க அப்பாவே நீ போயிடுமா தயவு செஞ்சு.
ஏங்க இப்போ இப்போ இத்தன வருஷம் Tattoo போடுறோம். பெயினா போடுறோமா, பெயின் இல்லாம போடுறோமா எங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆமா.
நீடில் சில சில இப்போ நான் போட ஆரம்பிக்கிறேன்னு வச்சுங்களேன், சில ஸ்கின்லலாம் போட ஆரம்பிக்கும்போதே இவங்க பெயின் தாங்குவாங்களா?
ம்.
தாங்க மாட்டாங்களா? நம்ம போடுற இடத்த விட்டுட்டு மத்த இடத்த வாட்ச் ப காலு அப்படின்றது, வாய அப்படி
ம்.
<laughs>
இப்படின்னுவாங்கல்ல, ஊசி உ அப்படி குத்துவாங்க, ஊசி குத்தும்போது. அது மாரிலாம் பண்ணுவாங்க பாருங்க. அது சிம்ப்டம்ஸ் வச்சே கண்டுபிடிச்சிருவேன். இவங்களுக்கு வலிக்குது, வலி அதுக்கேத்த மாரி மெதுவாவும், சரி ஒரு ஒரே ரெண்டு வாட்டியில போடுறது ஒரு மூணு வாட்டி மெதுவா, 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 மெதுவா அந்த மாரிலாம் போட்டுருக்கோம்.
ம்.
அ அந்த மாரி சி சிச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது, இந்த இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா? ஆ அந்த அந்த பொண்ணோ இல்ல பையனோ ரெண்டு பேருக்கும் நடக்கிறது தான் அது. இப்போ ஒரு பொண்ணு போட்டுருந்துக்குதுன்னு வச்சுக்கங்களேன், அப்படியே வந்து கைய இப்படி புடிச்சுக்கிட்டு,
ஆமா.
வலிக்குதாம்மா? அம்மா வலிக்குதா? வலிக்குதா உனக்கு? சரி, சரி. யோவ் விடியா ஆட்டாத கைய விடியா முதல்ல. கை அந்த மாரி கூத்தம் நடக்கும்.
ஆ.
இந்த பொண்ணுங்கலாம் அப்படிதான் பண்ணுது, பசங்க அப்படிதான் பண்றாங்க.
ஏன்னா ஃப்ளஷ் ஏரியாஸ்லலாம் பெயின் இருக்காது.
அந்த அந்த அது அவங்க அவங்க கிட்ட அத காட்டுறாங்களாம்.
எங்களுக்கு தெரியும்.
அப்படியே கர்ச்சீப் ஃபுல்லா நனைஞ்சு போய் அந்த மாரி.
ஆ. <laughs>
அது வேஸ்ட் அது. சும்மா அந்த ஆக்சிடென்ட் நான் நெறைய கதை பார்த்துட்டேன் இங்க.
ஆ.
எவ்வளவோ கதை பார்த்துட்டேன். ஆனா நெறைய பேரு அந்த Tattoo போட்டவங்க ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆ.
அழிக்கிறவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. சார் நெறைய கஷ்டங்கள அனுபவிச்சு பாவம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த கதைலாம். இதெல்லாம் நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. இது என்னமோ ஓப்பன் டாக் மாரி எல்லாம் உண்மையா சொல்லிடுறோமோ?
<laughs> ஆமா.
ஓகே. உண்மைகள் பேசும்போது இப்போ ஒரு கொஸ்டின்.
<laughs>
வீட்ல அப்பா எப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இல்லாட்டி ஜாலி டைப்ஸா?
இல்ல கரெக்ட்டா எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கணும் அது மாரி. ஃப்ரீடம் தான்.
ம்.
என்ன நீ உனக்கு என்ன இஷ்டமோ பண்ணுமா. நான் எனக்கு படிக்கிறது புடிக்காதுன்னு சொன்னேன்ல. எனக்கு படிக்க புடிக்காதுன்னு நான் அழுதுட்டேன். எனக்கு வேணாம் நான் ஸ்கூலுக்கே போமாட்டேன். <laughs> அவ்வளோதான் போதும் எனக்கு பாலிடெக்னிக் சேர்த்துருங்க. நான் போவே மாட்டேன் அப்படி சொல்ட்டேன். அப்போ வந்து சொன்னாங்க, "நீ படிம்மா." அப்பாவும் சரி, அம்மாவும் சரி. "நீ படி."
ஹெல்மெட்லயே ஒரு அடி.
அடி வாங்குனேன். <laughs> அதனால தான் அழுதேன் நானு. <laughs> அதுக்கப்புறம் படி.
ஹெல்மெட்லயே ஒரு அடி.
ஆமா. படி படி.
அவங்க டீசென்ட்டா நீங்க அடிச்சத கூட சொல்லாம அடிச்சாங்க.
சொல்லல. ஆ.
நீங்களே உடைச்சிட்டீங்க.
ஆ அ அப்புறம் நீ படிம்மா, படிச்சு ஒரு டிகிரியாச்சும் வாங்கிடு. ஏன்னா இப்ப இருக்க ஜெனரேஷன்ல ஒரு டிகிரியாச்சும் வாங்குனா தான் டுவெல்த் படிச்ச மாரி. நீ ஒரு டிகிரி எப்படியா வாங்கிடு. நான் உனக்கு
ஆ அத சொல்ல மறந்துட்டேனே. இவங்க போயிட்டாங்க. இவங்க காலேஜ் ஜாயின் படிச்சு முடிச்சதான் அதான் சொன்னேன் மிராக்கல் சொன்னேன்ல.
<laughs>
ம்.
டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போயிட்டாங்க. காலேஜ் போனோடனே நம்ம கிட்டயே வரதில்ல. Tattoo போடுறதுக்கே வரதில்ல. அப்படியே காலேஜ் என்னவோ அப்படியே ஐடி கார்டு தான் ரீல்ஸ் எப்போ பார்த்தாலும் ரீல்ஸு.
ஜாலி.
காலேஜுக்கு போகிறது என்னமோ ரீல்ஸ் பண்ணுற மாதிரியே இஷ்டத்துக்கு போட்டுனுக்குது. இங்கே கஷ்டப்பட்டுனுக்கிறேன், அந்த பொண்ணு அங்கே ரீல்ஸ் பண்ணுக்குது, ஃப்ரீ நேரத்தில் வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு நினை திடீர்னு வந்து இவங்க படித்தது வந்து கிரிமினாலஜி டிபார்ட்மெண்ட், போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தாங்க இல்லையா? திடீர்னு வந்து நான் அட்வொகேட் ஆக போகிறேன், காருக்கு முன்னாடி அந்த அட்வொகேட் லோகோ போட்டுன்னு அட்வொகேட் லோகோ போட்டுன்னு கோட்லாம் போட்டுன்னு கார் எடுத்தாந்து நான் வருவேன் அப்படிலாம் சொன்னாங்களா?
ஆ எனக்கு புடிக்கும். அதனால தான் கேட்டேன் நானு. <laughs>
ஐயையோ நம்ம என்னமோ நினச்சின்னு பிளான் பண்ணி ரெடி பண்ணா ரூட்டு மாதிரி சரி ஓகே சரி.
என்ன அவங்க போங்க.
அதுக்கான ஒருத்தரை ஒரு ஒரு பொண்ணு ஃப்ரெண்டு ஒருத்தரை பிடிச்சி அந்த அந்த பொண்ணு ஒன்று ரெடி பண்ணி இவங்களுக்கு அட்வைஸ்லாம் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ணணும், ப்ரிகாஷன்ஸ் என்னென்ன பண்ணணும், அதுக்கான தேவைகள் என்ன, அதுக்கேற்ற மாதிரி ஆள் ரெடி பண்ணி விட்டேன். அப்படி சுற்றி இப்படி சுற்றி பரம பதமே இங்கே வந்து உட்காந்து
திருப்பி இங்கேயே வந்துட்டேன், இங்கேயே இருந்துட்டேன். ஏன்னா நான் படிக்கணும்னு ஆசை. எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் நெறைய படிக்கணும். நம்மளுக்கு தான் படிப்புனா புடிக்காதே. இன்னும் படிக்கணும் போல இருக்கே. சரி வேணாம் கொஞ்ச நாள் போட்டும். அதுக்கப்புறம் படிக்கலாம். படிச்சா பைத்தியம் ஆயிடுவாங்கலாம் சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் விட்டுட்டேன் நானு. சரி இதுல கொஞ்ச நாள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இதுல பார்த்தா நம்ம இப்ப கொஞ்சம் ட்ரெண்டிங்கா இருக்கோமா, அதனால இங்கேயே வந்து இதாயாச்சு.
ம்.
அதனால எல்லாத்துக்கும் ஓகே தான். அ எது எதெல்லாம் இப்போ நான் Tattoo போடும்போது கூட அ அவங்கள வந்து வேற ஏதாவது நம்ம பண்ற மாரி நீ பண்ணக்கூடாதும்மா.
வீட்
உன்னோட ட்ரெஸ்ல வந்து நீ வந்து நீ தான் கரெக்ட்டா இருக்கணும். அப்படி எல்லாமே ஓப்பனா பேசிடுவாங்க அப்பா. எனக்கு இது புடிக்கல, இது புடிச்சிருக்கு எல்லாமே ஓப்பனா சொல்லிடுவாங்க. அதனால ஓகே அப்படின்னு அது ஒரு பிளஸ் பாயிண்ட் எங்க வீட்ல.
ம்.
ஏன்னா இப்போ வரவன் பார்வை எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது.
<coughs>
வரவன் இப்போது ஒருத்தர் Tattoo போட வருவாங்க, ஒம்பது பேர் கூட வருவாங்க, இடமே பத்தாது.
ம்.
வெளியில் செருப்பெல்லாம் பார்ப்போம். அப்போ இந்த பக்கம் போகிறோம், Tattoo கடைக்காரன் வெளுத்து வாங்குறான் போது, இவ்வளோ செருப்பு இருக்குது, நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க போல இருக்குது உள்ள, ஒரு நாளைக்கு பல லட்சம் சம்பாதிக்கும் அப்படிலாம் பேச்சு.
<laughs>
போகிறது ஒருத்தன் தான் வருவான், அது கூட வர ஒம்பது பேர் வருவான்.
<chuckles>
அந்த ஒம்பது பேரில் இங்கே ஒரு மூணு பேர் அங்கே ஒரு ரெண்டு பேர் உட்காடுறாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க Tattoo போடுறத மட்டும் பார்த்தா பரவாயில்ல, இல்லை ஃபோன் நோண்டுறாங்களா ஃபோன் நோண்டு, அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் பார்ப்பானுங்க, தேவையில்லாதெல்லாம். அப்போ நான் சொல்லுவேன், நமக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப முக்கியமாக இந்த ஃபீல்டில் வந்து. ஏன்னா இது வந்து மெய் மறந்து செய்கிற வேலை இது. Tattoo, ஓவியம், பாடல், இசை அதெல்லாம் வந்து எப்படின்னா நம்மளே மெய் மறந்து இப்போ சில பேர் பாடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை அப்படியே சொருவின்னு போய் பாடுவாங்க. அதுமாரி தான் இதுவும். நாங்கள் வேறு வேலை பண்ணும்போது அப்படியே மெய் மறந்துடும்.
ம்.
அடுத்தது என்ன நல்லா எப்படி அந்த க்ளோ எடுத்துன்னு வரணும், எவ்வளோ அந்த ஃபினிஷிங் எடுத்துன்னு அதில் இறங்கிடும். அப்போ நம்ம இதெல்லாம் பார்க்க மாட்டோம், இதெல்லாம் பார்க்கவே மாட்டோம்.
ம்.
மூஞ்செல்லாம் புலி வேஷம் போட்டுன்னு இருப்போம், மையெல்லாம் தடவி எனக்கே தெரியாது.
ஆமா இன்ட்ரெஸ்ட்ல அப்படியே இங்க இங்க.
இங்கே வந்து என்ன மூஞ்செல்லாம் அப்படி தடவி தெரியல.
ஆமா.
ஐயோ நம்ம அதில்
அதே மாரி இங்கேயும் அதே மாரி தான். நாங்க Tattoo boat நான் இங்க வொர்க் பண்ணிட்டு இருக்கேன். இங்க நான் எப்பவுமே சாமி காசு கையில குடுத்தாங்கன்னா, நான் எப்பவுமே வந்து சாமியில வச்சு நான் சாமி படத்த இங்க தான் இருக்கு.
அது ஒரு அது ஒரு மேட்ரு நடந்தது, அது ஒரு வாட்டி நடந்தது.
இங்க வச்சுருவேன். நான் வந்து ஏன்னா ஒரு ஒரு அ கோடு நம்ம ஒரு ஒரு கோடு போடும்போதும் அத ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா தான் நான் போடுவேன். ஏன்னா ஒரு கோடு மிஸ் ஆனா கூட அந்த போர்ட்ரேட்டே மா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா போட்டுட்டே இருப்பேன்.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேருந்து காசே எடுத்துட்டாங்க. திருடிட்டாங்க. அப்புறம் தான் ஐய்யயோ! எங்கடா நம்ம இங்க வச்சிருந்த காசு கீழ இருக்குதா? நான்லாம் தேடுறோம் நாங்க எல்லாம் வல போட்டு தேடுறோம். எங்க ஏன்னா ஒரு ஒரு காச சம்பாதிக்கிறதுக்கு அவ்ளோ பெயின். ஏன்னா
ம்.
ஒரு கஸ்டமர்கிட்ட பேசி முடிச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசி நூறுரூபா இரநூறுபாலாம் பார்க்கிங் பண்ணிருக்கோம்.
ஒரு கை ஃபுல்லா பெயின் வந்துரும்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு கஸ்டமர் அன்றைக்கி இவங்க வேலை பார்த்துட்டு காசு இங்கே சாமிக்கிட்ட வச்சுருக்குறாங்க. வச்சுட்டோடனே அடுத்த கஸ்டமர் அட்டன் பண்ணுறாங்க. அடுத்த கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு காசை வைக்கிறதுக்கு அங்கே போகும்போது அந்த ஃபஸ்ட்டு வச்ச காசு காணோம்.
காணோம்.
இங்கே மூணு பேர் உக்காந்துருந்தாங்க.
தேடுறோம் எல்லாம் அந்த நேரத்திலேயே.
கீழே விழுந்துச்சு அப்படி இப்படி பார்க்கும்போது கடைசியில் அப்புறமா கேமராவில் பார்த்தோம்.
கேமரால பார்த்தோம். பார்த்தோனே எடுத்துட்டாங்க.
பார்க்கும்போது லோக்கலில் இருக்கிற ஆளுங்க ஒரு மூணு பேர். அதுக்கப்புறமா போய் ரெக்கவர் பண்ணோம். அந்த மாதிரியும்
வாங்கிட்டோம்.
ம்.
ஆட்களும் வராங்க இங்கே.
ஓகே.
கேமரா இருந்ததால அது திருப்பி வந்துச்சு.
தப்பிச்சீங்க. அதனால திருப்பியும் கிடைச்சிருச்சு அந்த காசு.
ஆ இல்லன்னா இல்ல.
ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு இப்ப வொர்க் பண்ணும்போதும் அவ்ளோ பார்க்கும்போது தான் ஈஸியா தெரியுது அவங்களுக்கு.
ஏன்னா ஒரு ஒரு மெட்டீரியல் வாங்குகிறோம்.
ஈஸியா போடுறாங்க.
கரண்ட் கரண்ட்டு பில் பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே போயிடுச்சுன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு ஆயிடுது.
ஆ பத்தாயிரம் கிட்ட வந்து.
கரண்ட்டு பில்லு, நீடிலு, திங்ஸு, ப்ளஸ் நம்ம செலவு, நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம பேசிக்கு இவ்வளோ, இந்த மாதிரி டேட்டூக்கு இவ்வளோன்னு சொல்லி வாங்குகிறோம்.
அதுவுமே நம்மள மாரி மிடில் கிளாஸும் ஆசைப்படுறாங்க.
ம்.
போடணும்னு சொல்லிட்டு நாங்க கம்மியா தான் சொல்லுவோம்.
அது மாதிரி வரவங்களுக்கு ஆசைப்படுறாங்க, சரி போட்டுருவோம் போ.
ஆ ஆனாலுமே கம்மி பண்றாங்க. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இருக்கு அந்த வொர்க்னா ஹண்ட்ரட் பண்ணுவீங்களா? அந்த மாரி கேட்குறாங்க. பீச் சைட்ல வேணா அந்த மாரிலாம் போடுவாங்க. அ நாலேட்ஜ் இல்லாதவங்க போடுவாங்க. ஆனா இங்க வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களோட செல்ஃபும் நாங்க பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு நான் இப்போ நான் வெளிய போறேன். அவங்க இப்ப நான் அங்க போய் போடுறேன். ஒரே ஊசியில போட்டத போடுறேன் அப்படின்னா, நான் போட மாட்டேன். ஏன்னா என்னோட என்னோட செல்ஃப் எனக்கு முக்கியம் இல்லையா? அதே மாரி தானே அவங்களுக்கும் இருக்கும். அது மாரி நாங்க நெனச்சு பண்றோம். ஆனா அத வந்து என்ன பண்றாங்க, அ ஐயோ! இதுங்கன்னா இப்படி தானே போடுதுங்க. சி சிம்பிள் தான் அப்படின்னு தான் நெனைக்கிறாங்க. ஆனா ஒரு ஒரு இதும் நாங்க கண்ல அந்த லைட்டு கண்ணோட பாக்குறது, ஒரு கண்ணு ஃபுல்லா வலிக்கும்.
கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி ஊற்றும். நே நேற்றுலாம் நேற்று ப நேற்று பதினோரு மணிக்கு தைலம் தடவின்னு படுத்தேன்.
கையெல்லாம் வலிக்கும்.
ஒரு சைடு ஃபுல்லாக, இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக கண்ணு தண்ணி வருது.
ரெண்டு பேருக்குமே கண் நேத்து ஃபுல்லா இந்த பக்கம் ஃபுல்லா வலி எங்களுக்கு.
அவ்வளோ பெயின் இருக்குது. ஆனால் டேட்டூ அவ்வளோ ஈஸி சொல்லிடுறாங்க ஈஸியாக.
ஈஸியா சொல்லிடுறாங்க. <tsk> ஏன்னா ஒரே வரையறது தானே, என்ன மிஞ்சி போனா வரைவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இதில் என்ன ஆகுது அது மாதிரி
அது வந்து நானே ஃபர்ஸ்ட் அப்பாவ அப்படிதான் சொன்னேன்.
நிறைய
"அப்பா என்னப்பா வரையறது தானே."
இன்னும் ஜாலியாக உக்காந்து வரைஞ்சின்னு இருக்கிறீங்க. இந்த அம்மா போடும்போது தான் தெரியுது இப்போ கதை.
<laughs> அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணனே, ஐயோ அப்பா அப்பா எவ்ளோ ஏன்னா எல்லாருக்கும் அப்பா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, "உழைக்கிற உங்க அப்பா கால பாருங்க" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
பார்க்குறவங்களுக்கு அது ஒரு
ஆனா எங்க அப்பா கைய பார்த்தா தெரியும். அந்த உழைப்புக்கான இது வந்து அவருக்கு காய்ச்சே போயிருக்குது அங்க கையில. அதனால எங்களுக்கோசம் நெறைய வளைக் உழைக்கிறாரு. <laughs>
ஓகே. Tattoo இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டீங்க. நான் ஒரு நல்ல tattoo artist அப்படின்னு இருக்கும்போது, உங்க டாட்டரும் tattoo போடுறேன் அப்படின்னு வரும்போது நெறைய பேர் வந்துட்டு நேரா சொல்லாம, அ ஐ மீன் நேராவும் சொல்லியிருப்பாங்க. ஏன் நீ வந்துட்டு உன் பொண்ண வந்துட்டு இது இந்த மாரி பண்ற? அவளாச்சும் படிச்சுட்டு போகட்டுமே, வேற ஏதாவது பண்ணட்டுமே. அந்த மாரி நேர்ல யாராவது சொல்லியிருக்காங்களா?